ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் ஒரு சூப்பர் சாஃப்டான ஒரு தேங்காய் பன் தாங்க. அதுவும் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் மைதா மாவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஈஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்கு அளவுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வார்ம் வாட்டரை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக பிசைய வேண்டாம். நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கி ஸ்டேஜில் தான் வந்துட்டு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்துட்டு கொஞ்சம் மாவை வந்து டெஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்மளோட ப்ரெஷர் கொடுத்துட்டு இந்த மாவை வந்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இனி வந்து இதை ஒரு ஒன் ஹவருக்கு வந்துட்டு நல்லா ப்ரூஃபிங்க்காக வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் செரிஸ், அதுக்கப்புறம் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபில்லிங் ரெடி. இப்போது ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம மாவை பார்ப்போம். நல்லா ப்ரூஃபாகி கிடச்சிருக்குங்க. இனி என்ன பண்ணணும்னா மறுபடியும் இதை வந்துட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் இந்த டோவை வந்து பிசையும் போது நம்மளோட பன்னு வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ஸோ நம்ம எவ்வளோ தூரம் இந்த மாவை பிசைகிறோமோ அந்தளவுக்கு மாவு நமக்கு பன்னு வந்துட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து சூப்பர் சாஃப்டாக வந்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இனி வந்து இதை வந்து ரெண்டு பவுலாக நான் வந்து எடுத்துக்கிறேன். பெ ஒரு பவுல் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இன்னொரு பவுல் கொஞ்சம் சின்னதாகவும் எடுத்துக்கிறேன். கீழே இருக்கிற பவுல் வந்து கொஞ்சம் சின்னதாக நான் எடுத்துக்கிறேன். நம்ம ஃபில்லிங்கும் வந்துட்டு நம்ம இதில் தான் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். மேலே இருக்கிறது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி கவர் ஆகிற மாதிரி எல்லா எட்ஜஸும் கவர் ஆகிற மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு மாவை தேய்ச்சிட்டோம். இனி பேக் பண்ணுற ட்ரேயில் வந்து நம்ம இதை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு நம்ம ஃபில்லிங்கை வந்துட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ ஃபில்லிங்கெல்லாம் நம்ம வச்சுட்டோம். இனி மேலே இருக்கிற லேயரை வந்துட்டு இது மேலே வந்துட்டு நம்ம வச்சு எல்லா எட்ஜஸையும் கவர் ஆகிற மாதிரி நம்ம எட்ஜஸ் எல்லாம் கவர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்துட்டு ப்ரூஃபிங்காக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ப்ரூஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எக் வாஷ் பண்ணிவிட்டு இப்போது ஓவன்லையாக இருந்துச்சுன்னா ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்துட்டு ஒரு twenty to twenty five minutes வந்துட்டு நீங்கள் இதை பேக் பண்ணிவிடுங்க. அதுவே குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் ஆன குக்கரில் வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு twenty to twenty five minutes வந்துட்டு நீங்கள் இதை வந்து பேக் பண்ணிவிடுங்க. நம்மளோட சூப்பர் சாஃப்டான பன்னு ரெடியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட பன்னு வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டுக்கு அதே மாதிரி சூப்பர் சாஃப்டாகவே நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.